மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. அங்கு வேல் இருக்குது, வினை இருக்குது, வஞ்சிவள் முகத்திலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை வனத்திலே.
வேல் இருக்குது, வினை இருக்குது, வஞ்சிவள் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திடம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திடம் இருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குலுங்குதடி
தந்தான தனா பொழு தனததினா, தந்தான தனா பொழு தனததினா, பொழு தனததினா, சேதனததினா.
ஒரு தனந்ததினா.
அடியே இதெல்லாம் சரி, நம்ம இடத்த வர்ணிச்சாச்சு.
சரிம்மா. ஆமா.
ஆ எவ்வளவு வேகமா இடத்த வர்ணிச்சாச்சு.
சரிங்கம்மா.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நீங்களாம்மா? யாரம்மா காதலி?
இப்படி கேட்காதேங்கடி, காதல் ஆசையே போயிட மாட்டேங்குது.
இல்லம்மா, யாரம்மா யாரம்மா காதலிக்கிறீங்க?
பொறுமை பொறுமையா கேளுங்க. ஏன் நம்ம
யாரம்மா காதலிக்கிறீங்க?
நிலமெல்லாம் சுத்தினவே தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். சக்தி சக்தி விநாயகர் கபடி குழு கொத்தமங்கலம் இவர்கள் சார்பாக இங்கு வழியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அக்கா அவர்களுக்கு இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு. இங்கு பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் அவர்களுக்கு நூறுரூவா அன்பளிப்பு. இங்கு இரு டான்சரையும் பாராட்டி இருநூத்தி ஒன்று அன்பு, மொத்தம் ஐநூற்றி ஒன்று அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்படுத்த சக்தி விநாயகர் கபடி குழு சார்பாக நன்றி.
சக்தி விநாயகர் கபடி குழு சார்பாக எங்கள் ஐ அஞ்சு பேரா நாலு பேர் நாலு பேர் நிறைய வந்திருக்கம்மா.
உங்களுக்கு இரநூறு, உங்களுக்கு இரநூறு, அவருக்கு நூறு, உங்களுக்கு ரெண்டு பேரும் ஆளுக்கு நூறு நூறு.
எத்தனை பேருக்கு கணக்கு நால்வரையும் பாராட்டி அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய சக்தி விநாயகர் கபடி குழு சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
சக்தி விநாயகர்.
நன்றி நன்றி அந்த வணக்கம்.
சரி, இப்படியே ஆடி இருந்தா நல்லா இருக்குமா?
ஆமா.
அவளை பார்ப்போம்.
பார்க்கலாமா?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலம் ஆ சோ சின்னஞ்சிறு சிட்டுகளா சீறி பாயும் காக்கைகளா
சின்னஞ்சிறு சிட்டுக்களா சீரிப்பாயும் பறவைகளா.
கண்ணங்கரு ஆ சோ சோ கண்ணங்கரு காக்கைகளா காட கௌதாரிகளா
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே.
சோலோலமே சோலோலமே. ஒரு பறவை கூட போகல. ஏன்?
எல்லாம் யானை பறவைகள்மா.
யானையா?
அல்ல யானை யானை.
அந்த வார்த்தையே உபயோகப்படுத்தக்கூடாது.
ஆமாம்மா.
ஆமா, ஏன் அந்த பறவை எல்லாம் போகல? அப்பா கூப்பிடல, நான் எங்க இருந்தேன்?
நீங்க எங்க இருந்தீங்க? பூஜை அறையில இருந்தீங்க.
பூஜை அறையில இருந்தேன்.
ஆமா, நிறுத்திட்டு வந்துட்டீங்க.
பூஜையை பாதியிலே விட்டுட்டு வரலாமா? எந்த குறை இருந்தாலும், யாரு கடன் இருந்தாலும் நாம அதனால அப்பா சொன்னபடி அந்த பூஜையை போய் முழுசா நான் முடிச்சுட்டு வர்றேன்.
கந்தன் குறை இருக்கக்கூடாது, அந்த ஆறுமுக கடன் இருக்கக்கூடாது. ஆ சரிங்கம்மா
நீங்க பூரா பரன் மேல நின்று பறவை வராம விரட்டிட்டு இருங்க.
சரிங்கம்மா
பூஜையை முடிச்ச பிறகு உங்களை கூப்பிடுவேன்.
சரிங்கம்மா.
கூப்பிட்ட பிறகு நீங்க எல்லாம் திடு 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 திடுன்னு ஓடியாரணும்.
தட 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 தட. ஆமா.
சோ.
அல சார்.